ஆ, என்ன பண்றீங்க?
வாமா. இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுறேன். இன்னைக்கு இது லீவாச்சா, அதனால கொஞ்சம்.
ஆ. பருப்பு உருண்டை ஸ்பெஷலா ஏதா பண்ணலான்னு பருப்பு உருண்டை குழம்பு பண்றீங்க.
ஆமாம், எப்போ பாரு ஈஸியாக பண்ணுறதையே சமைச்சு உனக்கு கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆமா.
அதனால் எண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு தாளிச்சிருக்கேன், அப்புறம் வெந்தயம் போட்டிருக்கேன், அப்புறம் வெங்காயம் போடுறேன், பூண்டு, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
ஆ. ஓகே. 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 ஆ. ஆ. ஆ.
காரத்துக்கு 2 வரமிளகா.
ஓகே.
எல்லாத்தையும் வணக்கணும்
நல்லா வணக்கணும்.
கொஞ்சம்.
நேரத்துல போறதுனால எப்பவுமே ஈஸியான அ
ஆமாம், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு பண்ணிடுறேன்.
அதனால இப்பதான் இந்த மாரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கொஞ்சம்
பருப்பு உருண்டை குழம்பு. இப்ப இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு ஓகே.
தக்காளி போடுவேம்மா.
இந்த தக்காளி உள்ள போடணுமா?
ஆமாம், கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயம்னா ஒன்று போடலாம், Medium size.
ஓகே. ஆ.
நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன்,
ஓ! சரி, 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 சரி.
ஒரு 10-15 போட்டிருக்கேன்.
ஓ! Okay, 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 okay.
தக்காளியும் போட்டுடலாம்.
Okay.
அதுக்கு ஈக்குவலாக ஒரு வெங்காயம்னா ஒரு தக்காளி.
தக்காளி. இப்ப இத நல்லா வதங்கணும் இல்லையாம்மா?
ஆமாம்மா, கொஞ்சம் உப்பு போட்டு விட்டுட்டேனாக்கா அது வதங்கி.
ஆ. சரி, உப்பு போட்டு விடுங்க. இது வதங்கட்டும்.
ஆ ஓகேம்மா.
ஓகே தான். நல்லா வதங்கிருச்சு இல்லையாம்மா? இது நல்லா வதங்குனதுக்கப்புறம்?
அப்புறமா மஞ்சத்தூள் போடுறேம்மா, குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன்.
ஓகே. ஓகே.
அப்புறம் சாம்பார் தூள் போட்டுக்கலாம்.
ஆ.
குட்டி ஸ்பூன் ஆனதுனால ஒரு 3 போடுவேன், பெருசாக கோபுர மாட்டை.
ஆ. ஓகே.
சரியா?
ஆ.
கொஞ்சம் எச்சா போட்டுக்கலாம்.
அப்புறம்?
அப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு நாம் புளி தண்ணி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
எல்லாம் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன்.
ஓ! ஏற்கனவே வடிகட்டி வச்சிருக்கீங்க.
ஆமாம், அதனால் இதோட நாம் தண்ணி விட்டுக்கணும்.
ம்.
ஒரு சொம்பு தண்ணியை விடலாம், நல்லா கொதிக்கணும்.
ஆ.
நான் வந்து தண்ணி விடலை, அதுக்கு பதிலாக பருப்பு தண்ணி விட்டுக்கிறேன்.
ஆ.
வெறும் ஜலம் விடாமல்.
வெறும் தண்ணிய விடாம.
ஆமாம், பருப்பு ஜலம் விட்டுக்கிறேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஏன்னா கெட்டி ஆகணுங்கிறதுக்காக பருப்பு உருண்டையவே சில பேர் நசுக்கி போட்டுருவாங்க.
ஆ.
அதுக்கு பதிலாக நான் பருப்பு தண்ணியை விட்டுக்கிட்டேன், நம்ம பருப்பு போட்டிருக்கிறதுனால.
ஓகே. இப்ப இது கொதிக்கணும்.
ஆமாம், நான் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
ஓகே. மூடிரணுமா?
ஆமாம்,
ஆ, என்னம்மா நல்லா கொதிக்குது?
புளி தண்ணி நல்லா கொதிச்சுட்டா புளி நம்ம அதிகமாக விடுறதுனால நான் கொஞ்சோண்டு வெல்லம் போடுறேன்.
ஆ. ஓகே.
உங்களுக்கு வேண்டான்னா விட்டுடுங்க.
ஓகே.
புளியோட அந்த இது ரொம்ப தெரியாமல் இருக்க, எடுப்பு தெரியாமல் இருக்க.
ஆ.
அப்புறம் இது தேங்காய் பால், தேங்காயும் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
ஆ.
நான் தேங்காய் பால் மட்டும்தான் விடுறேன், தேங்காய் அரைச்சி விடலை.
ஆ.
உங்களுக்கு குழம்பு ரொம்ப கெட்டியாக வேணும்னாக்கா நீங்கள் தேங்காய் அரைச்சி விட்டுக்கலாம் அப்படியே.
ஓகே. ம். ஓகே.
அப்புறம் இந்த உருண்டை, பருப்பு உருண்டை, இதை வந்து நான் என்னன்னாக்கா கடலை பருப்பு துவரம் பருப்பையும் சம அளவில் எடுத்து ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு வரமிளகாயும் சோம்பும் போட்டு அரைச்சி உருண்டை பிடிச்சி இதை வந்து நான் ஆவியில் வேக வச்சுருக்கேன்.
ஆ. ம். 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 ம்.
போன தடவை நம்ம வீடியோ போட்டதில் ஆவியில் வேக வச்சுருக்க மாட்டேன், அப்படியே உருண்டையாக பச்சையாக போட்டிருப்பேன்.
ஓகே. ம். ம். ஓகே.
குழம்புல தான் வேகும். இதை நான் வேக வச்சுருக்கேன்.
ஆவியில வேக வச்சிருக்கு.
ரொம்ப குழம்பு கெட்டியாக வேணும்னா சில பேர் இதை வந்து உதுத்து போடுவாங்க, குழம்பு கெட்டியாகட்டும்ன்ட்டு.
Okay, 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 okay.
இது நம்ம போட இது ஊற ஊறவே கெட்டியாயிக்கும்.
கெட்டி ஆயிடும். இப்போ இது என்ன, இது இன்னும் கொதிச்சு
இது ஆமாம், இன்னும் ஒரு தடவை கொதிச்சா போதும்.
வாவ்! சுட சுட சாரி சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு.
பருப்பு உருண்டை குழம்பு இதெல்லாம் நீ ஸ்கூலுக்கு போகும்போது பண்ண முடியாது இல்லையா, அதனால தான் இப்போ தான் சாப்பிட முடியும் நம்மளால.
<laughs> ஸ்கூலுக்கு போகும்போது வெறும் சாம்பார், சாம்பார், சாம்பார் அதுதான்.
சாம்பார் எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ, 1 ஹவரில் பண்ண முடியுமோ அது கொஞ்சம் மூடி வைப்போம்.
அதை தான் பண்றோம். சரி மூடி வைங்க, அப்புறம் பார்ப்போம்.
ஆ ஆ ஆமாம், அது நான் எல்லாம் எடுத்து ஊற்றிட்டேம்மா, நீ போயிட்ட மட மடன்னு இது பண்ணிட்டேன்.
என்ன குழம்ப காணோம்? ஆமா.
காமிக்கவா?
நான் பேப்பர் கரெக்ஷனுக்கு போயிட்டேன்.
ஆமாம், இந்த பாரு.
ஓ! எல்லாம் அப்படியே குண்டு குண்டா இருக்கு.
ஆமாம், இந்த பக்கம் ரசம் ஆகிட்டு இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஓகே.
இனி
இந்த பருப்பு குழம்ப நம்ம சாப்பாட்டுக்கு சுட சுட ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப
டேஸ்டியாக நல்லா இருக்குங்க, ஹெல்த்தியும் கூட.
ஹெல்த்தி. அதாவது நான்வெஜ் சாப்பிட்டாதான் புரோட்டீனுங்கிறதெல்லாம் இல்லை.
இல்லைங்க,
இந்த மாதிரி பருப்பு உருண்டை குழம்பு எல்லாமும் ரொம்ப சத்தானது.
சத்தானது தாங்க. சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
அதனால
ரசம் வச்சுட்டேன். இனி வந்து நான் வந்து காலிஃப்ளவர் பொடி மாஸ் பண்ண போகிறேன்.
போறீங்க. அது இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
பார்க்கலாம்.
ஓகே, இதை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்ம பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
பருப்பு உருண்டை குழம்பு பாருங்க, உருண்டை கூட எப்படியுமே இதாகாம கரையாம அப்படியே இருக்கும்.
ஆமாம், உடையாதுங்க.
நீங்க இதே மாதிரி
நாம் ஆவியில் வேக வச்சும் போடலாம், வேக வைக்காமையும் போடலாம்.
பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு இது பிடிக்கும்.
பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்.
இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய். Thank you.
Bye, thank you. அரைச்சிட்டு வந்து தாளிச்சுக்கலாம்.
நீங்க அங்கேயே வச்சு பண்ணா உங்க கை தான் தெரியுது.
ஆ ஆ சரி, சரி, சொன்னால் புரியுது.
அது எடுத்து போட்டு காமிக்கும் போது நீங்க என்ன பண்ணணும்னா இப்படி திரும்பிக்கணும். நீங்க அரை லேட் ஆயிடுச்சு, அதுக்குள்ள என்ன பண்ணியிருக்கீங்க இப்போ?
இல்லைம்மா, எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் போட்டிருக்கேன்.
ஓ, இதெல்லாம் எண்ணெயா?
ஆமாம், எண்ணெய் வந்து இது கொஞ்சம் நல்லா இழுக்கும். அதனால ஒரு 4 ஸ்பூனு 4 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். 4 மொட்டை கரண்டி.
கொஞ்சம் தாராளமா விட்டுருக்கீங்க.
ஆமாம், தாராளமாக விட்டால் தான் இது நல்லா இழுக்கும் எண்ணெய்.
ஆனா இது எனக்கா
உனக்கு ஆகாது. ஆனால் டேஸ்டாகவும் வேணும், எண்ணெயும் விடக்கூடாது. அப்படின்னா எப்படி?
எப்படி? ஆமா.
இப்ப இத நல்லா இந்த வெங்காயம் மட்டும்
ஆமாம், ஓரளவு வதங்கினா போதும்.
போதும்.
நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் பாரு, அரைச்சிட்டு வந்துட்டேன்.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
இதையும் போட்டு பச்சை வாசனை போக வதக்கணும்.
ஆ. ஓகே. இப்ப இதையும் உள்ள போட்டுருவீங்க.
ஆமாம், இப்போ போட்டுருவேன்.
அரைச்சத போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம்.
ஆமாம், மற்றதெல்லாம்.
ஓகே. இப்ப அரைச்சது போட போறீங்க.
ஆமாம்மா, ஆமாம்.
வெங்காயம் வதங்கிருச்சு ஓரளவு.
இதெல்லாம் பச்சையாக தானே அரைச்சிருக்கோம்.
ஆமாம்மா.
அதனால் இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வணக்கணும்.
ஆ. ஓகே.
தண்ணியெல்லாம் விட வேண்டாம்.
விட வேண்டாம் இதுக்கு.
ஆமாம், அப்புறமா விட்டுக்கலாம்.
அத கேட்டேன். ஓகே. இது அந்த பச்ச வாசனை போற அளவு இப்ப வதக்குவீங்க.
ஆமாம், இதை நல்லா வதக்கினா எண்ணெய் பிரிஞ்சு வரும் நல்லா.
ஓகே. வாசமே கமகமன்னு இருக்கு.
ஆமாம்மா, இது சாப்பர்லேயே இந்த வெங்காயத்தையும் போட்டு எடுத்துருக்கணும். கொஞ்சம் பெருசாக நறுக்கிட்டேன், அப்போ இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆமா.
நீங்கள் சாப்பர்லேயே போடுங்கோ வெங்காயத்தை.
ஓகே. ஓகே.
இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா, அதோட நம்ம ஊற்று வச்சுருக்கோம்ல சாப்பரில் போட்டு காலிஃப்ளவர், அதை போடுவோம்.
ஆமா. அ. ஆமா. ஆ, ஆ, ஆ. வாவ்! மேக்ஸிமம் நான் 5:30க்கே வீட்ட விட்டு கிளம்பிறதுனால
ஆமாங்க, இந்த மாதிரிலாம் சமைக்க முடியாதுங்க.
முடியறதில்ல.
வாய்க்கு ருசியாக சாப்பிடவே முடியறதில்ல.
என்னால.
அவனை விட்டுட்டும் நாங்கள் சமைச்சு அடுத்தது சாப்பிட முடியலை. மதியத்துக்கு திரும்பவும் வேறு தான் பண்ணுறேன். அதையும் சிம்பிளாக தான் பண்ணிப்பேன்.
அது அதனால தான் லாங் வீடியோவும் எதுவும் போடவும் முடியறதில்ல.
வீடியோ எடுக்க முடியாது அது. ஆமாங்க, போட முடியறதில்ல.
இப்ப இது நல்லா கெளறிக்கணும்.
ஆமாம்மா, கிளறி விடலாம். கிளறி விட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். உப்பு கிண்ணி இருக்கா, அதை எடுத்துறேன் நான்.
ஓகே. ஆ. இப்பவே இது போட்டு கெளறிட்டீங்க. அப்போ இந்த தக்காளி வேற அரைச்சு விட்டுருக்கீங்க.
ஆ ஆ போடுவேம்மா. இதை நல்லா இது பண்ணிவிட்டு
ஆ.
அப்புறமா அதை ஊற்றணும்.
Okay, okay, okay.
சரியா?
ஆ.
பாரு, உப்பு போட்டுடலாம்.
ஆ.
சரியா? உப்பெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க.
ஆ. இப்பல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் போடணும். இது ரொம்ப டேஸ்டி. எங்க வீட்ல எல்லாருக்கும் ஒரே ஃபேவரைட்.
ரொம்ப பிடிக்குங்க. அடிக்கடி பண்ணியிருக்கேன், ஆனால் வீடியோ எடுத்தது இல்லைங்க.
எல்லாரையும் விட எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். இதை சப்பாத்திக்கு கூட நம்ம தொட்டுக்கலாங்க.
தொட்டுக்கலாம்.
கொஞ்சம் தளர்வாக வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம்.
இந்த வெளியூருக்கெல்லாம் போம்போது இந்த சப்பாத்திக்கு பண்ணிக்கலாம்.
ஆமாம், இல்லை குழந்தைகளுக்கு சப்பாத்தி கொடுத்து விட்றோன்னாக்கா உள்ளே வச்சு ரோல் பண்ணி கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். நல்லா ஊறிக்கும் அவங்க மதியம் சாப்பிடும்போது.
ஏன்னா என்னோட ஃபேவரைட்டே இது ஒண்ணு. அதுக்கப்புறம் சென்னா மசாலா.
சென்னா ஒன்று.
இப்ப இது நல்லா கெளறணும் இல்லையா?
ஆமாம்மா.
எல்லா பக்கமும் பிடிக்கிற அளவு கெளறிட்டே இருக்கீங்க.
ஆ ஆ
இப்பவும் தக்காளியா இல்ல?
ஆ தக்காளியை ஊற்றிடுவேம்மா.
ஓகே.
இந்த பாரு,
இது இன்னும் கொஞ்சம் தக்காளிய இதா பண்ணி போட்டா நமக்கு இது கிரேவி மாரியும் இருக்கும் இல்லையா? அத சப்பாத்திக்கு போட்டுக்கலாம்.
இதுவும் நல்லாதாம்மா இருக்கும்.
இதே சப்பாத்திக்கு வச்சுக்கலாம் நம்ம.
ஆமாம்,
வெளியே போய் இந்த ரோட்டு கடையில் இதெல்லாம் சாப்பிட்றத விட நம்ம இப்படி பண்ணி சாப்பிட்டா ஹெல்த்தி.
பண்ணி சாப்பிட்லாம். ஆமாங்க, ஹெல்த்தி, ஆரோக்கியமாக இருக்கும். சுத்தபத்தமாக பண்ணுவோம். சொன்னோம்னாம கூடாதோ தெரியல.
இல்லை, எல்லா கடையிலையும் நம்ம சுத்தத்தை எதிர்பார்க்க முடியாது இல்லையா?
ஆமாம்,
அதனால நாம நம்ம வீட்டில் பண்ணிட்டா அது ரொம்ப சேஃப்.
கண்டிப்பாக.
பாருங்க, இதே கிரேவி மாதிரி வந்துச்சு. நான் கூட வராதோன்னு நினச்சேன். சப்பாத்திக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க,
இல்லை ஈவினிங்க்கு கூட ஒரு பவுல்லையோ சின்ன தட்லேயோ போட்டு கூட நாம் இதை சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்மா. இது சாப்பாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும்.
ஓகே ஓகே, ரொம்ப நேரம் வேக விட வேண்டியது இல்லை.
சரியா? வேக விட வேண்டாம், தண்ணியெல்லாம் விட வேண்டாம்.
தண்ணியே விடலை.
ஆமாம், நான் வந்து இந்த ஜாரை கழுவி வச்சுருக்கேன் அரைச்சதை, அதை மட்டும் கொஞ்சம் விடுவேன், சும்மா கொஞ்சமாக இவ்வளோ.
Okay ஓகே
இதை மூடி வைப்போம், கொஞ்சம் வேகட்டும்.
okay ஓகே.
ஓகேவா?
பார்க்கவே சூப்பராக இருக்கு.
ஆமாம், நல்லா வெந்துருட்டும்.
ஆ,
இதுக்கு வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டால் சூப்பராக இருக்கும்.
அடுத்து நீங்கள் என்ன சொல்ல வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
சொல்லு.
நேற்று வாங்கிட்டு வர சொன்னீங்க, நான் மறந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம், கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம ஒரு கைப்பிடி அளவு போட்டோன்னு வையுங்களேன்.
அதுதானே
கொத்தமல்லி நல்லா இவ்வளோ போடுங்கோ. நான் போடலை, நீங்கள் போடுங்கோ.
நேற்று வாங்கிட்டு வரல.
ஆமாம், வாங்கிட்டு வர சொன்னேங்க, என் பையன் வாங்கிட்டு வர மறந்துட்டான். பரவாயில்ல,
நீங்கள் போட்ட சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு பாருங்க. கொத்தமல்லி கண்டிப்பாக போடுங்க. நல்ல ஒரு கிண்ணி நிறைய போடுங்க. போட்டுட்டு நல்லா, ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும்.
ஆயாச்சுங்க, இவ்வளோ தான்.
ஓகே, இனி இப்போ ஃபுல்லாக என்ன இன்னைக்கு லஞ்சுன்னு பார்த்துருவோம்.
ஆமாம், மெயிலுதுன்னு பார்ப்போம்.
சமைச்சாச்சு எல்லாம். என்ன பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு?
வாம்மா, சுட சுட சாதம், அப்புறம் பருப்பு உருண்டை குழம்பு,
சாதம், பருப்பு உருண்டை குழம்பு. ஓ, சூப்பராக இருக்கு.
அப்புறம் ரசம், தயிர், காலிஃப்ளவர் பொடி மாசு.
ஓகே, ரசம், தயிர், பொடி மாஸ். சூப்பராக இருக்குது. இதுதான் இன்னைக்கு.
இன்றைக்கி இது ரெண்டோட ரெசிபியும் இருக்குது.
பாருங்க,
பார்த்து பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம். Bye, thank you.
Thank you.